பல நேரங்களில் bible வாசிப்பது என்பது நமக்கு ஒரு சுமையாய் மாறி போய்விடுகிறது. கொஞ்ச நாள் இன்ட்ரெஸ்டாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு, வாசிக்கிறோம். ஆனால் நிறைய நேரங்களில் bible வாசிப்பதை அப்படியே தள்ளி வைத்து தள்ளி வைத்து அப்படி bible வாசிக்காமலே போயிடும். 85 வயது நிரம்பின ஒரு தேவ மனிதர் ஒருவர் சென்னையிலே அவருடைய வீட்டிலே நான் தங்கும்படி ஒரு நாள் எனக்கு சமயம் வாய்த்தது. அப்பொழுது அவர் என்னோடு கூட தன்னுடைய அனுபவத்தை பேசி கொண்டிருந்தார். அவர் ஒரு ஊழியக்காரர், 85 வயது, அந்த வயதிலும் அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அதிலும் இந்தியாவின் வட இந்திய பகுதிகளிலே சென்று ஆதிவாசிகளுக்கு நடுவிலே ஊழியம் செய்து கொண்டிருந்தார். ஆகவே அவருடைய அனுபவத்தை பெறுவதற்காக அவரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது சொன்னார், சமீப நாட்களாக bible வாசிப்பதற்கு முன்பாகவே வீட்டில் நியூஸ் பேப்பர் வந்துருது, நான் நியூஸ் பேப்பரை வாசிக்கிறேன். அது எனக்கு ஒரு குற்ற உணர்வாக இருந்தது. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறேன், பொருத்தனை பண்ணியிருக்கேன், ஆண்டவரே bible வாசித்து விட்டு தான் நான் செய்தித்தாளை வாசிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், 119ஆம் சங்கீதம் 34வது வசனத்திலே, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். அப்போ வேதாகமத்தை தினந்தோறும் கருத்தாய் வாசிக்கவும் அதை கெட்டியாய் பிடித்து கொள்ளவும் முழு இருதயத்தோடும் மகிழ்ச்சியாய் இந்த வசனங்களை வாழ்க்கையிலே கை கொள்ளவும் வேண்டுமானால் நமக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் தேவை. அந்த உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு தர வேண்டும். அவர் நமக்கு இந்த காலையிலே தருகிற இந்த அருமையான ஆலோசனையின்படி ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல உணர்வை தார், நான் என் முழு இருதயத்தோடு உம்முடைய வார்த்தைகளை வாசித்து நான் கை கொள்ள வேண்டும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, காலை வேளையிலே நீர் தருகிற ஆலோசனைக்காக, ஆறுதல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் எல்லாருக்கும் ஒரு உணர்வு தார். நாங்கள் இந்த காலத்திலே செய்தித்தாளை விட செல்போனை அதிகமாய் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை தாரும். வேதத்தை முழு இருதயத்தோடு நாங்கள் கை கொள்ளும்படி வேதத்தை காலையிலே எழுந்து வாசிக்க கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.